Umesh Kang, instructor in building trade, Technical College Batticaloa. தற்போது HOD engineering செக்ஷனுக்கு பொறுப்பாக இருக்கின்றேன். மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் பல பாடநெறிகள் 2025ஆம் ஆண்டிலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது அதிக அளவான பாடநெறிகள் இருக்கின்ற வளங்களுக்கு ஏற்றவாறு உயரிய மட்டத்தில் பாடநெறிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தற்போதைய பணிப்பாளர் நாயகத்தின் கீழ் தொழிற்கல்விக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுவதோடு புதிய பாடநெறிகளை ஆரம்பிப்பதற்கும் அனுமதிகள் வழங்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. புதிய பாடநெறிகள் இனி வருங்காலங்களிலும் அடுத்த வருடத்திலும் ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாணவர்கள் பல நன்மைகளை அடைகின்றார்கள். பல தொழிற்சந்தைக்கு நிறைய மாணவர்களை விடுவிக்க கூடியதாக இருக்கின்றது. மேலும் அது தொடர்ந்து அடுத்தடுத்த வருடங்களிலும் புதிய இப்போ கோவிட் மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் தற்போது வேலைகள், கட்டுமான வேலைகள் மீள படிப்படியாக ஆரம்பிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் தொழில் வாய்ப்புகளும் அதிகரித்து வருகின்றது. அதுக்கேற்றவாறு மாணவர்களை விடுவிப்பதற்கு தற்போது இயலக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தற்போது பணிப்பாளர் நாயகம் திரு ஜெகத் சார் அவர்களின் இந்த காலப்பகுதியில் கூடுதலான இன்டேக், மாணவர்களின் இன்டேக் கூடுதலாக இருக்கின்றது. அதோடு அதே போல் வெளியேற்றமும் அவர்கள் கற்று பூர்த்தி செய்து வெளியேறுவதும் கூடுதலாக இருக்கின்றதால் நிறைய மாணவர்களுக்கு நன்மைகள் கிடைத்திருக்கின்றது, கிடைத்து கொண்டு இருக்கின்றது. வருடா வருடம் டிப்ளோமா, ஹையர் நேஷனல் டிப்ளோமா மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனால் நீண்ட காலமாக தேக்கமடைந்திருந்த மாணவர்கள் பட்டமளிப்பு விழாக்கள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருப்பதால் அவர்களின் உரிய காலத்தில் பட்டங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. டிப்ளோமா மற்றும் ஹையர் நேஷனல் டிப்ளோமா மாணவர்கள். பணிப்பாளர் திரு ஜெகத் சாரின் காலப்பகுதியில் அதிகளவான பாடநெறி உருவாக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மாணவர்கள் உள்வாங்கப்படுகிறார்கள். அவர்களுக்குரிய கொடுப்பனவுகள், அதாவது வருகைக்கான கொடுப்பனவுகளும் தடையின்றி நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அது அவர்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக அமைகின்றது. இது ஒரு நல்ல விடயமாக பார்க்கப்படுகின்றது.